Praise the Lord. ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எப்பவும் வெற்றி தான். தோல்வியின் பாதையில் நம்ம கடந்து சென்றாலும் ஃபைனல் ஏசப்பா வெற்றியை தருகிறதுக்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம இப்போ நெருக்கப்பட்டு சூழ்நிலை இருக்கலாம், ஆனால் ஏசப்பா இந்த சூழ்நிலையிலேருந்து விடுதலை செய்கிறதுக்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம அவரை சந்தோஷமாய் பாடி துதிப்போம். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயமெங்கே. மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயமெங்கே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஏசப்பா உங்க கூட இருக்காங்க, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. ஏசப்பாவை எப்பவும் துதித்து மகிமைப்படுத்திட்டே இருங்க. ஏசப்பா உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பாங்க. ஹல்லேலூயா.